கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி விலகி ஒரு 2 நாள் ஆச்சு. மார்ச் 31ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 6ஆம் தேதி வரைக்குமான ராசி பலன் இது. சிறப்பாக இருக்க போறீங்க. அதுலேயும் புரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் புடுங்கி எடுத்துருச்சு. ஒரு 2 வருடமாக ஜோதிடர்களிடம் அதிகம் ஜாதகம் பார்க்க வந்தவர்கள் கும்பராசிக்காரர்கள். நீங்க கும்பராசி இல்லை, உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு கும்பராசி இருந்தாலும் போட்டு பெரட்டி தலைகளை அடிச்சு மரத்துல கட்டி தென்னை மரத்துல கட்டி தொங்க விட்டார் சனி பகவான். அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட சோதனைகளை அனுபவித்த அத்தனை கும்பராசிக்காரர்களும் நன்றாக இருக்க போறீங்க. ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. படிப்படியா நடக்கும். கோபுரத்துல ஏறணும்னா முதல் படிக்கட்டு, ரெண்டாவது படிக்கட்டு, மூணாவது படிக்கட்டுன்னு ஏறணும். இந்த சூழ்நிலை புலி வருது புலி வருதுன்ற கதையா ஜென்மச்சனி விலகி முடிஞ்சிருச்சு. இனிமே அதை பத்தி திரும்பி பார்க்காதீங்க. பணம்னா என்னன்னு தெரிஞ்சு போச்சு, உறவுனா என்னன்னு தெரிஞ்சு போச்சு, ஃப்ரெண்ட்ஸ்னா என்னன்னு தெரிஞ்சு போச்சு, அம்மா அப்பா எப்படி திட்டுவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, பொண்டாட்டி எப்படி இருப்பான்னு தெரிஞ்சு போச்சு, புருஷன் எப்படி இருப்பான்னு தெரிஞ்சு போச்சு, லவ் எப்படி பிரேக்கப் ஆகும்னு தெரிஞ்சு போச்சு, பொம்பளை எப்படி கழுத்திருப்பான்னு தெரிஞ்சு போச்சு, ஆம்பளை எப்படி கழுத்திருப்பான்னு தெரிஞ்சு போச்சு. இத்தனை அமைப்புகளும் கும்பராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல உண்மையிலேயே நடந்துருச்சு. ஒரு 10% பேர் தான் நல்லா இருந்தீங்க. ஒரு பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10% பேருக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லை. அப்பாடா இவ்வளவு தூரம் சொல்றீங்களே, இதெல்லாம் நல்ல வேளை எனக்கு நடக்கலையே அப்படின்ற மாதிரி அப்படியே கிராஸ் பண்ணி போயிடுறீங்க. ஆனால் 90% பெரும்பாலும் எந்த கும்பராசிக்காரர் எடுத்துக்கிட்டாலும் எடுத்த உடனே விம்மல், வேதனை, அழுகை தான். அவங்க எல்லாம் இனிமேல் நல்லா இருக்க போறீங்க, கவலைப்படாதீங்க. இழந்த வேலை, இழந்த மரியாதை, இழந்த பணம், இழந்த தன்னம்பிக்கை, இழந்த உறவுகள் அத்தனையும் திரும்ப, உயிரிழப்புகளை தவிர அத்தனையும் திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குங்க. படிப்படியா நல்லா இருக்கும். முகத்துல சந்தோஷம் வரும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதற்கிணங்க அத்தனையும் உங்களுடைய முகத்திலேயே தெரிவதற்கிணங்க எந்தெந்த விஷயத்துல டிஸ்டர்ப் ஆனீங்களோ, எந்தெந்த விஷயத்துல மன அழுத்தம் இருந்ததோ அதிலிருந்து அப்படியே வெளியே வர ஆரம்பிக்கின்ற, வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய, உலகத்தை ஜெயிக்கக்கூடிய, ஊரை ஜெயிக்கக்கூடிய, உள்ளங்களை ஜெயிக்கக்கூடிய நல்ல வாரங்க இந்த வாரம் கும்பராசிக்காரர்களுக்கு. மிக பிரமாதமான நல்ல வாரங்க.